விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன், உழைப்பாளி இல்லாத நாடுதான் இங்கே.
ஐயா, என்ன ஒரு உற்சாகமா!
தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் வணக்கம் அண்ணா, உங்களுக்கும் வணக்கமுங்கோ. உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள். இன்றைக்கு தொழிலாளர் தினம் மேடே, எனவே சந்தோஷமான வாழ்த்துக்கள் அண்ணா.
ம், நன்றி உங்களுக்கும்.
என்னண்ணா வர முடியாம கூட கீழே ரோட்டெல்லாம் மூடி போட்டாங்க.
அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். ம்,
பெரிய ஸ்டேட் ஒன்று அடிச்சு வச்சிருக்காங்களா? அது சைத்தனோட ஸ்டேட் போலதான் கிடக்குது.
அதுதானே அதுதானே பாருங்களேன்.
அப்போ இன்றைக்கு எல்லாம் பெரிய போராட்டங்கள் தான், போராட்டங்கள் நிறைந்த மே தினமாக தான் இருக்க போது.
ம்
அப்படியே முண்டி அடித்துக்கொண்டு கட்சிகள் ஒவ்வொன்றும், அரசியல் கட்சிகள் ஒவ்வொன்றும் அப்படியே சும்மா மக்களை மக்கள் கூட்டத்தை நிரூபிக்கிறதுக்கு பலத்தை காட்டுவதற்கு முண்டி அடித்துக் கொண்டிருக்கிறாங்க.
ம், அதுதானே பாருங்க.
என்னன்னா
சொல்லுங்க பாப்போம், என்ன மாதிரி செய்திகள் வந்திருக்கு?
இன்றைக்கு வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக நாடளாவிய ரீதியில் இன்று நாற்பது கூட்டங்கள், பேரணிகள், பிரதான கட்சிகள் கொழும்பில் முகாம், விசேட பாதுகாப்புகள் ஏற்பாடு என்கின்ற செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக வந்து கிடக்குதுன்னா, நாடளாவிய ரீதியில் நூற்று முப்பத்தஞ்சாவது சர்வதேச தொழிலாளர் தினம் இன்று கொண்டாடப்பட உள்ளது.
ம் ம்
பிரதான அரசியல் கட்சிகள், சிவில் அமைப்புகள் உட்பட தொழிற்சங்கங்கள் நாடளாவிய ரீதியில் நாற்பது பேரணிகள், கூட்டங்கள் நடத்த உள்ளன. கொழும்பு நகரில் விசேட போக்குவரத்து வசதிகளும் ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறதுனா பாத்தீங்களா?
ம்
உம் அப்ப இன்றைக்கு மாற்று வழிகளில் அவன் மேற்கொண்டுதான் போகணும், கொழும்புக்குள்ளே வரவேணாம்னு சொல்லியிருக்கிறாங்க.
தேவையில்லாம வர வேண்டாம்.
தேவை இல்லாத விஷயங்களுக்கு வரவேணாம்னு சொல்லியிருக்கிறாங்க. மலையகத்தில் ஏட்டிக்கு போட்டி கூட்டங்களில் ரணில் சஜித், பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு காத்திருக்கும் ஜனாதிபதியின் விசேட அறிவிப்பு.
ம், சரி,
ஒன்லி விசேட அறிவிப்பா தான் இருக்குமா அல்லது என்ன மாதிரி நடைமுறைக்கு வருமா?
எல்லாரும் காத்துட்டு இருக்கிறோம், தொழிலாளர்கள் எல்லாருமே காத்துட்டு இருக்கிறோம். அது அங்க இருந்தாலும் இங்க இருந்தாலும் எங்க இருந்தாலும் இளைஞர்கள் எல்லாருமே காத்துட்டு இருக்கிறாங்க. என்னன்னா விடிவு முக்கியமா தேவைப்படுது இந்த காலகட்டத்தில் இருக்கிற நெருக்கடிகளுக்கு மத்தியில.
ஆமாண்ணா, வெறும் பேச்சுக்களா இருக்கக்கூடாது.
ம், பாப்போம், வெயிட் பண்ணுவோம்.
என்னன்னா பேசுற பேச்சுக்கள் அந்த பேச்சுக்களுக்குரிய விஷயங்களும் நடக்க வேண்டும்.
இன்று பேசுவது நாளை முதல் நடக்க வேண்டும்.
ஓ, உடலியல் தண்டனைகளை தடை செய்வதற்கு தீர்மானம்.
ம் ம்
தண்டனை சட்ட கோவை குற்றவியல் வழக்கு சட்டங்களை திருத்தும் ஜனாதிபதியின் யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கி இருக்கிறதுன்னா, நாட்டில் உள்ள அனைத்து துறைகளிலும் இந்த உடலியல் உடலியல் தண்டனைகளை விதிப்பதை தடை செய்வதற்காக தண்டனை சட்ட கோவை மற்றும் குற்றவியல் வழக்கு கோவை சட்டங்களை திருத்தம் செய்யும் நோக்கில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் சமர்ப்பிக்கப்பட்ட விசேட அமைச்சரவை பத்திரத்துக்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கு.
ம் ம் ம்
சரியோனா, உடலியல் ரீதியான தண்டனை தடை ஐநா யுனிசெப் வரவேற்பு என்கின்ற செய்தியும் வந்திருக்கு. அவங்க வரவேற்றிருக்காங்க.
சரி சரி சரி, ஓகே.
மனோ கிளிநொச்சியில், கொழும்பில் ராதா, தலவாக்கலையில் திகாம்பரம் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்குது.
ம் ம்
அதே மாதிரி காங்கேசன் துறை துறைமுக மறுசீரமைப்பு முழு செலவையும் உதவியாக வழங்க இணங்கியது இந்தியா. அந்த செய்தியும் வந்திருக்கிறது.
ம்
பொறுப்பு கூறல் நல்லிணக்கம் உட்பட அர்த்தமுள்ள நடவடிக்கைகளுக்கு ஆதரவு கனடிய உயர்ஸ்த உயர்ஸ்தானிகர் ஆலயம் தெரிவிப்பு.
ம்
சரியானா? இலங்கையில் அரசியல் அதிசயத்தை நிகழ்த்தியுள்ள ஜனாதிபதி ரணில் நெருக்கடியின் போது தப்பியோடாதவர் என்று எரிக் சொல்கையும் சொல்லியிருக்கிறார். புகழ் மாலை பாடியிருக்கிறார் அண்ணா.
ஆஹா. ம்ஹும்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இலங்கையில் அரசியல் அதிசயத்தை நிகழ்த்தியுள்ளதாக இலங்கையின் முன்னாள் சமாதான தூதுவர் தெரிந்தால் இவருடைய பேர் அடிக்கடி முன்ன நாங்கள் உச்சரிப்போம், நோர்வே நாட்டின் பிரதிநிதியுமான எரிக் சொல்கையும் தெரிவித்திருக்கிறார்.
ம்ஹும். ம்.
இலங்கைக்கு வந்திருக்கிறார் அவர்.
பாத்தீங்களா? ம்ஹும்.
ஆக வந்த நேரம் தான் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார். வீரகேசரி பத்திரிகையும் எடுத்து படிக்கிற படம் ஒன்றும் வந்திருக்கு. கிழக்கு மாகாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் அன்றோடு பெட்ரிக் வீரகேசரி வேற வெளியீட்டில் வெளியான அவரது நேர்காணல் மட்டக்களப்பின் பத்திரிகையை பெற்ற பார்வையிட்ட போதும் வந்திருக்கு.
ம்ஹும்.
அதே மாதிரி தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தப்பட வேண்டும், வடக்கு கிழக்கு சிவில் சமூகத்தினர் தீர்மானம் என்கிற செய்தியும் வந்து கிடக்கு. இதுக்கு என்ன மாதிரி ஒரு முடிவு வருமோ
ம். இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு வரணும். என்னடா சரியான தீர்மானத்தை எடுக்கணும். என்ன நிறுத்துறதா நிறுத்துற இல்லையா?
ஆ அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனையா கிடக்குதுன்னு.
நிறுத்துறதால என்ன நன்மை இருக்கு? எதுவும் பலன் இருந்தா செய்யலாம். என்ன ம்.
ஓ தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். இன்றைய சர்வதேச தொழிலாளர் தினத்தில் பலத்தை காட்ட கட்சிகள் தீவிரம், தலைநகரிலும் வெளி மாவட்டங்களிலும் ஏட்டிக்கு போட்டியாக பேரணிகளும் கூட்டங்களும் என்கின்ற செய்தி வந்து கிடக்குது.
அதான் மொத்தமாக நாற்பது பேரணிகள் நடக்குது.
ஓ வேண்டாம்.
கொழும்புல பதினான்கு.
பதினான்கு பதிமூன்றாவது திருத்தம் விரைவில் அமுலாகும் என்று யாழில் எரிக் சொல்கேன் சொல்லியிருக்கிறார்.
ம் ம்.
ஜேவிபியின் ஆட்சி ஒரு வருடம் மட்டுமே, ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் அகிலவிராஜ் சொல்லியிருக்கிறார்.
ஆ.
அவங்க ஆட்சிக்கு வந்தா ஒரு வருடம் மட்டும்தான் அவங்களோட ஆட்சி இருக்குமா?
ம். இவராது ஒரு வருடம் என்றார்.
ம்
அந்த ஒரு மாதத்துக்கு முதல் பந்துல குணவர்தன அமைச்சர் சொன்னார், ஜேவிபி ஆட்சிக்கு வந்தா இரண்டு வாரங்கள் மட்டும்தான் ஆட்சி செய்யுமா.
என்னன்னா அப்ப ஒருத்தர் ஒவ்வொரு சொல்லி கொண்டிருக்காங்க, வந்தா அஞ்சு வருஷம் இருந்துட்டு போயிடுவாங்க, உலகம் கிடக்குது.
ம். அதுதானே.
ம் ரணிலை போட்டியிட வைக்க கடும் முயற்சியாம், பிரச்சாரத்தை முன்னெடுக்கவும் போட்டி என்கின்ற செய்தி வந்து கிடக்கிறது.
ம். ம்.
அதே மாதிரி உமா ஓயா திட்டம் மண் சரிவுக்கு காரணமா இல்லை என்கிறார் ராஜாங்க அமைச்சர் இந்திக்க அனுருத்த என்கின்ற செய்தியும் வந்து கிடக்குது. ஆயிரத்தி ஐநூறு பஸ்ஸுகளை கோரிய கட்சிகள் இருநூறுக்கு மாத்திரமே கட்டணம் செலுத்த நீங்க நேற்று சொன்னீங்க.
பாத்தீங்களா பாத்தீங்களா? ம்.
அரசியலமைப்பு சபைக்கும் ஜனாதிபதிக்கும் இடைக்கால தடை என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கு. அதே மாதிரி பத்தாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில்.
என்ன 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 ஐக்கிய தேசிய கட்சிக்கும்?
அரசியலமைப்பு சபைக்கும் ஜனாதிபதிக்கும் இடைக்கால தடையாம்.
ஆ,
உயர் நீதிமன்றத்தின் பிரதம நீதியரசரை தவிர ஏனைய உயர் நீதிமன்ற நீதியரசர்களை நியமிப்பதற்கு ஜனாதிபதிக்கும் அரசியலமைப்பு சபைக்கும் உயர் நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது.
ரைட் ரைட் ரைட். ம். ஆ, அப்ப தடை நீங்கினால்தான் இந்த வேலையை செய்ய முடியும்.
செய்ய முடியும்.
சரி சரி சரி.
சரி அண்ணா, அப்ப நான் போட்டு வரேண்ணா.
மீண்டும் உங்களுக்கு எங்களுடைய உழைப்பாளர் தின நல்வாழ்த்துகள்.
நாளைக்கு சந்திப்போம். நல்வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்கள். பாய் பாய், டாடா.
பேப்பர் படியம் போலாம்.